காவி வேட்டி கட்டிக்கொண்டு பட்டையை போட்டுக்கொண்டு மக்களை அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu ஏமாற்றுவதாக தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார்.
எவ்வளவு பெரிய புண்ணிய மண்ணுங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு அயோத்தியாலய கிருஷ்ணர் கோவில் திறப்புக்கு பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு அயோத்தியால இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயில் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு வரக்கூடிய வருமானம் மட்டும் 25,000 கோடி ரூபாய். ஒரு கோவில் ஒரு மாநிலத்தினுடைய அரசுக்கு 25,000 கோடி ரூபாய் வருமானம் கொடுக்குதுங்க ஐயா. 25,000 கோடி. பூ விற்கிற அக்கால இருந்து, பஜ்ஜி கடையில் இருக்கிற அண்ணன்ல இருந்து, ஆட்டோ ஸ்டாண்ட் டிரைவர் அண்ணன்ல இருந்து, பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல் வச்சிருக்கிற அண்ணன்ல இருந்து, டாக்ஸி வச்சிருக்கிற அண்ணன்ல இருந்து, இங்க இருக்கக்கூடிய லார்ஜ் யார் வச்சிருக்கீங்களோ எல்லாம் தலைகீழாக மாறும். ஒரு அயோத்தியாவிலே ராமர் கோவில் 25,000 கோடி ரூபாய், 25,000 கோடி ரூபாய் வருமானம் அடுத்த ஆண்டு ஈட்டி கொடுக்க போகுதுங்க ஐயா. அடுத்த ஆண்டு ஈட்டி கொடுக்க போகுது. தமிழ்நாட்டில் எத்தனை கோயில்கள், கோயிலுக்காக ஐயா பஞ்சம், எத்தனை பஞ்சபூத ஸ்தலங்கள், எத்தனை வைணவ ஸ்தலங்கள், எத்தனை திவ்யமான கோவில்கள். எதையும் செய்யாம ஒரு காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு ஏமாத்துறதுக்காக ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் இங்க இருக்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் நாம் அன்பு கடுமையானவர். அன்பை பார்த்தா உடனே மயங்கிடுவோம், விட்டு கொடுத்துருவோம், பொழைச்சிப்போம்னு சொல்லிடுவோம். காவி வேட்டியும் அந்த திருநெறியும் அழிக்காம அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu அவருடைய செயல் வரலாறு அவரை மன்னிக்க போவது கிடையாது. கை கட்டி பார்ப்பார். பொங்கல் அன்னைக்கு முதலமைச்சருக்கு போய் ராமாயணம் கொடுப்பார். ராமாயண புத்தகத்தை முதலமைச்சருக்கு அன்பு பரிசா கொடுப்பார். நமக்கெல்லாம் கிராமத்துல தெரியுங்க ஐயா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் நமக்கு தெரியும், கிராமத்துல சொல்லுவாங்க. அது போன்ற இந்து மக்களுக்கு எதிராக ஒரு ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்றால், தமிழக வரலாற்றிலே ஒரு மோசமான ஆட்சி என்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஐயா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.